அம்பிகை குழந்தையாகவும் குமரியாகவும் அன்னையாகவும் மூன்று வடிவங்களில் காட்சி தரும் லலிதா திரிபுர சுந்தரி. காஞ்சி மாவட்டம் திருப்போரூர் செம்பாக்கத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ பாலா ஒளஷத லலிதா திரிபுர சுந்தரி கோவில். இந்த திருமேனி பல மூலிகைகள், மரப்பிசின், மரப்பட்டைகள் மற்றும் வேர்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட கசாய கலவை கொண்டும் எண்ணற்ற பானலிங்கங்கள், சாளகிராமங்கள், வலம்புரி சங்குகள், நவரத்தினங்கள், நமது உடம்பிலுள்ள நாடி நரம்புகளை குறிக்கும் விதமாக வெள்ளிக்கம்பிகள் முதலியன உச்சந்தலை முதல் பாதம் வரை பதிக்கப்பட்டும் வளர்பிறை காலங்களில் மருந்து சாற்றப்பட்டு பல ஆயிரமாயிரம் முறை மூலமந்திர ஜபம் செய்து உருவேற்றி சுமார் 7.5 ஆண்டுகள் உழைப்பில் லலிதாம்பிகை திருமேனி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் 9 அடி உயரத்தில் ஒளஷத லலிதா மகா திரிபுர சுந்தரி அம்மன் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு நடத்தப்படுகிறது. இந்த அம்பிகையை வணங்கினால் நோயற்ற வாழ்வு தருவாள் என்பது தீராத நம்பிக்கை. தாந்திரீக முறையில் இந்த அம்பிகை மந்திர, யந்திர, தந்திர, அஸ்திர, சஸ்திரம என்ற முறையில் அமைய பெற்றவாளாவாள். திதி நித்யா தேவதைகளை படிகளாக கொண்டு கீழ்த்தளத்தில் ஸ்ரீபாலா திரிபுரசுந்தரி குழந்தையாகவும், ஸ்ரீதருணி திரிபுரசுந்தரி குமரியாகவும், மேல் தளத்தில் ஸ்ரீமத் ஒளஷதலலிதா மகா திரிபுரசுந்தரியாகவும், அன்னையாக ஸ்ரீ சக்கரகுண்டமும் ஸ்ரீ சக்கர மகாமேருவும் சந்நிதி கொண்டு அருள் பாலிக்கின்றாள். மூலிகை அம்மனுக்கு அபிஷேகம் கிடையாது. மாதம் ஒரு முறை மட்டும் பிரத்யேகமாக தறியில் நெய்யப்பட்ட 51 முழுபுடவை அணிவிக்கப்படும் என்று பீடத்தின் ஸ்தாபகர் தெரிவிக்கின்றார். தினசரி பாத பூஜை உண்டு. தாய் மருந்து உண்பது போல கலிதோஷத்தை நீக்கி செலவாக்கியம், ஆனந்தம், ஆரோக்கியம் தந்திட நம் நலன் பொருட்டு மகாசக்தி சித்த மருத்துவச்சியாக அனுக்கிரகம் புரிகின்றாள். நோயற்ற வாழ்வு பெறுவதே இந்த அம்பிகையின் தரிசன பலனாக கூறப்படுகிறது. சிதம்பரத்தை நடராஜ சபை என்றும் ஸ்ரீரங்கத்தை அரங்கம் என்றும் அழைப்பது போல் இங்கு அம்பிகை கோயில் கொண்டிருக்கும் ஆலயம் ஸ்ரீசக்கரசபை என்று போற்றப்படுகிறது. ஏனென்றால் இங்கு அம்பிகை வாராகி மாதங்கி பரிவாரங்களுடன் தர்பாரில் கோலோச்சி பரபாலனம் செய்வதாக ஐதீகம். பெளர்ணமி திதியில் மட்டுமே சர்வ அலங்கார விசேஷ 27 வகை வகை மகா தீபாராதனையை தரிசிக்க முடியும். பக்தர்களுக்கு மூலிகை பிரசாதம் வழங்கப்படுகிறது. வருடந்தோறும் ஆடி, புரட்டாசி, தை, பங்குனி மாதங்களில் நவராத்திரி விழாக்கள் சிறப்பாக நடைபெறுகிறது.